விநாயகர் பெருமானை வணங்குகிறேன். அகத்தியர் சித்தரை தியானித்து நீதியின் கடவுளான சனீஸ்வர பகவானை கும்பிட்டு அருள்வாக்கு ஜோதிடத்தை பதிவிடுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். அந்த நாள் உங்கள் மகர ராசிக்கு விடியகாலம் பிறக்கப் போகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் ஏழரை ஆண்டு காலம் பட்ட துன்பங்கள், அளவற்ற கஷ்டங்கள், சொந்த பந்தங்களிடையே பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இடம் விட்டு இடம் மாறி செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. இப்படிலாம் ஏற்பட்டிருக்கும். இன்னும் மனதிலே சொல்ல முடியாத உயிர் மட்டும்தான் மிச்சம் என்று சொல்லக்கூடிய நிலையெல்லாம் உருவாக்கியிருக்கும். அதற்கெல்லாம் இந்த விடிய காலம் வந்தாச்சு. இப்போ இந்த சனி பெயர்ச்சி காலம் அருமையான காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மகர ராசி நேயர்களே, புதிய வீடு வாங்கி நீண்ட காலம் கிரகப்பிரவேசம் செய்யாமல் இருந்திருப்பீங்க. இனி இந்த மாதமோ இல்லை அடுத்த மாதமோ அதுக்கு அடுத்த மாதமோ கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் செய்ய போகிறீங்க. வண்டி வாகனத்துக்கு வாங்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. வேலை தேடும் இளைஞர்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீண்ட நாள் நோயப்பட்டிருந்திருக்கெல்லாம் இப்பொழுது உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய காலகட்டம் வரப்போகுது. ஏன்னு சொன்னால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் மீனராசிக்கு சென்று இரண்டரை ஆண்டு காலம் அந்த மீனராசியிலே அங்கே ஆட்சி செய்கிறார். அப்பொழுது உங்கள் மகர ராசிக்கு என்ன செய்ய வேண்டும்? அதாவது சனி பகவானுடைய நற்பலன்கள் மூணு ஆறு பதினொன்று இடங்களிலே சனி பகவான் அமரும்போது ராஜயோகத்தை கொடுப்பார் என்று ஜோதிட விதி சொல்லுகிறது. அந்த வகையில் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கையில் முன்னேற்றமான பாதை தான் செல்லும். உங்களுக்கு விடிய காலம் வந்துருச்சு, ராஜயோகம் வருது, நல்ல காலமும் பிறந்துருச்சு. எந்த ஒரு கவலையும் பட வேண்டியதில்லை. அந்த ரெண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு அவர்கள் செய்த பாவ புண்ணிய கர்மா வினைக்கேற்ப பலன்களை கொடுப்பார். இந்த மகர ராசியை ஆளுகின்ற கிரகம் சனீஸ்வர பகவான். ஆகவே உங்களுக்கு எல்லா வகையிலையும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை, லாபத்தை பல மடங்கு பெறுவீங்க. சொந்த தொழில் இதுவரை தடைப்பட்டிருந்தாலும் கூட இனிமேல் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஓஹோன்னு ஓடப்போகுது. வியாபாரிகளுக்கெல்லாம் பணம் கல்லாப்பட்டியை நிரப்போகுது. அரிமான காலகட்டமாக அமையப்போகுது. தங்கவள்ளி நகைகளெல்லாம் தங்கமெல்லாம் ஏறுமுகமாக இருக்கும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை அடைவீங்க.
அதே மாதிரி வேலைவாய்ப்பு வந்து இளைஞர்களுக்கெல்லாம் வீடு தேடி வரக்கூடிய காலகட்டம், அதிர்ஷ்டம் வரப்போகுது. இந்த ஏழரை சனி முடிஞ்ச நிலையில் அருமையான ஒரு காலகட்டத்தை உங்களுக்கு உருவாக்கும். பொருளாதாரத்தில் புதிய வளர்ச்சியை ஏற்படுத்தும். காசு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவான் அதை கொடுத்து கொண்டே இருப்பார். பழைய கடன்களை அடைச்சிருவீங்க. பொன் பெண்கள்லாம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி சேர்த்து குவிப்பீங்க. ஒரு சிலர் வண்டி வாகனம் வாங்குவீங்க. ஒரு சிலர் வீடு நிலம் மனை வாங்கி போடுவீங்க. எல்லாமே இந்த சனீஸ்வர பகவானுடைய காலகட்டம். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அருமையான காலகட்டமாக அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக ரெண்டாவது குழந்தைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாவது குழந்தை பெறக்கூடிய யோகத்தை கொடுக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இதுவரை பிரிந்திருந்தால் கூட இப்பொழுது ஒற்றுமையாக சேருவீங்க. பெரியவர்களுடைய அன்பும் ஆசையும் ஆதரவும் கிடைக்கும். சகோதர சகோதரிகளிடம் நேர் ஒற்றுமையை இருப்பீங்க. காதல் செய்வர்களுக்கு இந்த காலகட்டம் காதலை கை கொடுக்கும். எதிரிகளுடைய தொல்லை இனி இருக்காது. மகன் மகள் திருமணம் நல்லபடியாக பெரிய இடத்துல சம்பந்தம் பேசி நடக்கும். அருமையான காலகட்டமாக அமையும். மாணவர்கள் புத்திசாலித்தனமாக திறமைக்கேற்ப உங்களுடைய திறமையாக படிப்பில் விளங்குவீர்கள். தேர்வில் வெற்றி பெறுவீங்க. ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்களுக்கு அருமையான காலகட்டமாகவும், ஒரு சிலர் வெளிநாட்டில் சென்று வேலை பார்ப்பீங்க. அரசு தேர்வில் முதல் முயற்சியிலே வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம். கவனமாக படித்தால் கல்வியிலே நீங்கள் தான் ராஜா. அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். சனி பகவான் உங்களுக்கு உச்சத்துக்கு கொண்டு செல்வார். ஆகவே அதாவது நீண்ட நாள் தீராத நோயெல்லாம் இப்பொழுது தீரும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி காலம் கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த மகர ராசி நேயர்களுக்கு ஒரு பத்தாண்டு காலம் அருமையான காலகட்டமாக அமையும் என்பதில் சிறிது ஐயமில்லை. நீங்கள் மகிழ்ச்சிகரமாக வாழ்க்கையை நடத்தலாம். கொடுப்பதை அதாவது குரு கொடுப்பதை ராகு தடுப்பார், ராகு கொடுப்பதை சனி தடுப்பார். ஆனால் சனி கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது என்பது ஜோதிட சாஸ்திரத்தின் விதி. அந்த விதிக்கேற்ப சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். நீங்கள் பணத்தில் புரள போகிறீங்க. அதுக்காக நீங்கள் வார வாரம் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரன் கோயிலுக்கு சென்று சனீஸ்வரனுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்கி வழிபாட்டு வாருங்கள். அதே நேரத்தில் அனுமான் அனுமாருக்கு ஆஞ்சநேயருக்கு சென்று பூஜை செய்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும், வளமுடன் வாழ்வீர்கள். அகத்தியர் அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.